ஒருவரது திறமை அவர் எவ்வளவு எளிதாக வேலை செய்கிறார் என்பதில் இல்ல, ஆனா எவ்வளவு கடினமான வேலையையும் மன அமைதியோட ஹேண்டில் பண்றார் என்பதில்தான். முன்னுரை. கடைசியில் நாம் எல்லாம் எதிர்கொள்ள வேண்டியது நம்மையேதான். வாழ்க்கையில ஒரு ஸ்டேஜ் வரும், நம்மளே நாமளே கேட்க ஆரம்பிப்போம், ஏன் நான் செய்ய வேண்டியதை செய்ய முடியல? நான் இந்த வேலையை செய்ய கேப்பபிள்ன்ற தெரியும், ஆனா ஏன் ஒவ்வொரு வேலையும் ஸ்டக் ஆகுது? எப்போ நான் எனது ஃபுல் பொட்டென்ஷியலை அன்லாக் பண்ணுவேன்? இந்த கேள்விகள் டீப்பானவ. இது பெரிய விஷயம் இல்ல, இது உங்களோட growth-க்காக வரும் நேச்சுரல் சிக்னல்ஸ் தான். ஆனா உண்மையை சொன்னா வாழ்க்கை நமக்கு பெரிய ப்ராப்ளம்ஸை கொடுக்கறதில்ல, நம்மளோட மனசு தான் ப்ராப்ளம்ஸை பெரியதா காட்டுது. நீங்க பார்த்திருக்கீங்களா, சம்டைம்ஸ் பில் பே பண்றது கூட ஒரு எவரெஸ்ட் ஏறுற மாதிரி ஃபீல் ஆகும். ஒரு ஃபோன் கால் செய்யறது கூட ஒரு மிஷன் இம்பாசிபிள் ஆகிவிடும். ஒரு எளிய ப்ராஜெக்ட் கூட மனசுல 10 கிலோ எடை போட்டது போல தோணும். அதை பத்தி மத்தவங்க யாரும் பேசவும் மாட்டாங்க, அதை பத்தி நாமே நமக்கு புரிய வைக்க மாட்டோம். ஆனா உண்மை என்னன்னா, கடினமான வேலையை ஹேண்டில் பண்றது டேலண்ட் அல்ல, அது ஒரு ட்ரைனிங் மட்டும்தான். அதற்கென்றே டிசைன் செய்ததுதான் the lotus method. தாமரை எப்படி சகதியிலிருந்து மேலே எழுந்து ஒரு அழகான மலராக மலருதோ, அதே மாதிரி உங்கள் திறமை, உங்கள் பவர், உங்கள் பொட்டென்ஷியல் எல்லாம் உங்கள் சோதனைகளிலிருந்து தான் உதயமாகிறது. இந்த மெத்தட் மூலம் நீங்கள் எதையும் ஈஸியாக்கி விடலாம் என்று நான் சொல்ல மாட்டேன். ஆனா நீங்க எந்த டஃப் டாஸ்கையும் இருந்த இடத்திலிருந்து உங்கள் பேஸில் உங்கள் டிக்னிட்டியோட ஹேண்டில் பண்ண முடியும். இப்போ ஸ்லோவா களமா நம்ம வாழ்க்கையோட ஒரு ஆக்சுவல் ஜேர்னி எப்படின்னு ஒரு பார்வை பார்க்கலாமா? பாகம் 1, வேலையை நெருங்கி பாரு. நம்ம மைண்ட் ஒரு மிக வேடிக்கையான கருவி. இது வேலை செய்யாம இருக்க என்னெல்லாம் சாக்கு கண்டுபிடிக்கணும்னு எப்போ பார்த்தாலும் யோசிக்கும். சில நாட்கள் நம்ம விடியற் காலையை ஆரம்பிக்கிறது ஒரு மிகப்பெரிய வேலையா இருக்கும். ஒரு சாதாரண வேலை கூட கடினமா தோணும். அதப்போல் கடினமான பணிகள் எப்பவுமே பெருசா இருக்கும், அன்பிரடிக்டபிள் இருக்கும், அன்கம்ஃபர்டபுள் இருக்கும். அதாவது வேலை கடினமா இருக்காது, ஆனா அதை அவாய்ட் பண்ற நம்ம மனநிலை தான் ப்ராப்ளம். இங்கேதான் வேலையை நெருங்கி பாரு அப்படின்ற கான்செப்ட் வரும். ஸ்டெப் 1, அவாய்ட் பண்ணாதீங்க, சும்மா நெருங்கி பாருங்க. நீங்க அவாய்ட் பண்ற ஒவ்வொரு வேலையும் உங்க உள்ள ஒரு கில்ட்டட உருவாக்கும். அது நாளுக்கு நாள் ஸ்ட்ரெஸ் ஆகி ஜாஸ்தியாகும். கடினமான வேலைக்கு முன்னால் நின்று பாருங்க, ஏன் இது எனக்கு கடினமா தோணுது அப்படின்னு ஆனஸ்டா ரிஃப்ளெக்ட் பண்ணுங்க. முக்கியமா வேலையின் கடினத்தை மதிப்பீடு செய்யுங்கள். இது என்ன பெரிய வேலையா? நான் இதுவரை இதை பார்த்ததே இல்லையா? இதுல என்ன பயம் இருக்க வேண்டியது இருக்கு அப்படின்னு கேளுங்க. ஸ்டெப் 2, 30 நொடிகள் விதி. நீங்க செய்ய போற வேலையோட மெட்டீரியல்ஸ், வேண்டிய இன்ஃபர்மேஷன், இதையெல்லாம் வெறும் 30 நொடிகள் செய்து பாருங்க. உதாரணத்துக்கு ஒரு ரெசுமேவை எடிட் பண்ணணும் அப்படின்னா ஃபைலை ஓபன் பண்ணுங்க. ஒரு பில் பே பண்ணணும் அப்படின்னா ஆப்ல லாகின் பண்ணுங்க. ஒரு ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பேஜை ஓபன் பண்ணுங்க. மிகப்பெரிய வேலை கூட அப்ரோச்சபிளா மாற ஆரம்பிக்கும். நீங்க வேலைக்கு ஒரு ஜென்டில் டச் கொடுத்தீங்கன்னா அது உங்க பிரெயின்க்கு இது மேனேஜபிள்னு சிக்னல் கொடுக்கும். That's it. Tough வேலை கூட not so tough ஆயிடும். சரிதானே? பாகம் 2, அசௌகரியத்தை ஒப்புக்கோ.
நம்ம ஜெனரேஷனுக்கு ஒரு டேஞ்சரஸ் பிலீஃப் உள்ளது. கடினமான ஃபீலிங்ஸ் வரக்கூடாது, ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ லைஃப் தான் பெர்ஃபெக்ட் லைஃப். ஆனா ரியல் லைஃப் அப்படி இல்லை. Life equals mud plus sunlight plus resistance. அட, தாமர சகதி இல்லாம மலருமா? அது அதன் இயற்கை. அசௌகரியம் என்பது growth-க்கு ஒரு சைன். நம்ம பாடி டிஸ்கம்ஃபர்ட்டை எப்படி ரியாக்ட் பண்ணுது? நம்ம பிரெயின்க்கு அன்ஃபெமிலியரான வேலையோட சிக்னல்ஸ் வந்தாலே அது ஒரு டேஞ்சர் போல ரியாக்ட் பண்ணும். இதுதான் ஆங்ஸைட்டி, இதுதான் லேசினஸ், இதுதான் அவாய்டன்ஸ். பட் ட்ரூத், டிஸ்கம்ஃபர்ட் ஒரு பயம் அல்ல, அது ஒரு புதியது என்பதற்கான அறிவிப்பு. எக்ஸாம்பிள், ஒரு டஃப் கான்வர்சேஷன் பண்ணணும் விதவுட் ஷவுட்டிங், ஒரு நியூ ஸ்கில் கத்துக்கணும், ஒரு பெண்டிங் ஒர்க் முடிக்கணும். இவையெல்லாம் டிஸ்கம்ஃபர்ட்டை கடந்துதான் நிறைய கிளாரிட்டி தரும். அக்செப்ட் செய்யறது எப்படி? நான் இதை செய்யணும், இந்த அன்கம்ஃபர்டபுள் ஃபீலிங் நார்மல், நான் இதை கண்டிப்பா ஹேண்டில் பண்ணுவேன். டிஸ்கம்ஃபர்ட்டை அக்செப்ட் பண்ற விதத்தை மாற்றம் வந்துடுச்சு அப்படின்னா உங்கள் பயத்தில் பாதி கரைந்து விடும். ஓகே, பாகம் 3, வேலையை சிறியதாக ஆக்குங்கள். Big goals kill motivation, small goals build momentum. இதுதான் உண்மை. ஒரு தாமரை ஒரே நாள்ல மலராது. அது மெதுவா ஒவ்வொரு லேயரை ஓபன் பண்ணிக்கிட்டு தான் முழுமையடையும். உங்க வேலையும் அது போலதான். உதாரணம் 3, ஒரு புத்தகம் எழுதணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களா? ஒரு நாள்ல 20 பேஜஸ் இம்பாசிபிள். ஆனா ஒரு நாள்ல 200 வேர்ட்ஸ் ஈஸி இல்லையா? உதாரணம் 2, ஒரு பெரிய சுத்தம் வேலை, ஹோல் ஹவுஸ் கிளீனிங் கஷ்டமா தெரியும் அண்ட் ஸ்ட்ரெஸ் கொடுக்கும். ஆனா 5 நிமிடம் கிச்சன் கவுண்டர் அல்லது 5 நிமிடம் வாடை பெட்டி சுத்தம் சுலபமாக தானே தோன்றும். உதாரணம் 3, ஒரு கோர்ஸ் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு ஃபுல் சாப்டர் பெரும் பாரமாக தோன்றும். ஆனா ஒரு சின்ன பாகம் அல்லது ஒரு சின்ன வீடியோ செய்யக்கூடியது. இதெல்லாம் ஏன் ஈஸியா தோணுது? நம்ம பிரெயின்க்கு ஒரு பெரிய வேலைனா அது உடனடியாக எதிர்க்க ஆரம்பிக்கும். ஆனா ஒரு சின்ன வேலை அது பிரெயின்க்கு இதுதானே நான் ஈஸியா ஹேண்டில் பண்ணிடுவேன்னு ஃபீல் தரும். இதனால என்ன புரியுது? Success is not in completing the big task, but completing the smallest step toward it அப்படின்றதா புரிஞ்சுக்கோங்க. ஓகே, பாகம் 4, மூட்ல இல்லைனாலும் செய். இதுதான் வாழ்க்கையை மாத்திர உண்மையான ரகசியம். நாம் அனைவரும் நம்புறது என்னன்னா, மூடு இருந்தா வேலை செய்வேன், மோட்டிவேஷன் வந்தா ஆரம்பிப்பேன் அப்படிங்கிறது தான். ஆனா மோட்டிவேஷன் என்பது வானிலை மாதிரி கணிக்க முடியாதது. நாளைக்கு வரும், வராமலும் போகும். உண்மையான சூத்திரம் என்ன தெரியுமா? ஆக்ஷன் அப்புறம் மூட் அப்புறம் மோட்டிவேஷன். நீங்க ஆக்ட் பண்ணீங்கன்னா மூடு வரும், மூட் வந்தா மோட்டிவேஷன் வரும். எடுத்துக்காட்டாக ஒரு யூடியூப் ஸ்கிரிப்ட் எழுதணும், எந்த மூடும் இல்ல, எனர்ஜி ஜீரோ வா இருக்குது. ஸோ நீங்க போன்ல சும்மா ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஆனா நீங்க 5 மினிட்ஸ் தடவை எடுத்து 2 லைன்ஸ் எழுதிங்கன்னா அடுத்த 10 மினிட்ஸ் ஃப்ளோ தானே வரும். இந்த 5 மினிட்ஸ் தான் டேர்னிங் பாயிண்ட். இதுதான் லைஃப் சேஞ்சிங் டிசிப்ளின். ஓகே, பாகம் 5, உயர் மற்றும் உற்றுநோக்கு. ஒரு டாஸ்க் முடிச்சதுக்கு அப்புறம் சில பேர் செலிப்ரேஷன் பண்ணுவாங்க, சில பேர் நெக்ஸ்ட் டாஸ்க்கு போயிடுவாங்க. ஆனா ரியல் வின்னர்ஸ் செய்யறது ரிஃப்ளெக்ஷன். ரிஃப்ளெக்ட் பண்றது அப்படின்னா என்ன?
நீங்கள் என்ன கற்றீர்கள்? உங்களுடைய என்ன ஸ்ட்ரெங்த்ஸ் வெளிப்பட்டது? என்ன வீக்னஸ் தெரிய வந்தது? அதனால் என்ன பயம் வெளிவந்தது? இது பிரெயின்க்கு ஒரு சக்தி வாய்ந்த உள்கருத்து அமைப்பு, அதாவது ஒரு பவர்ஃபுல் இன்டர்னல் ஃபீட்பேக் சிஸ்டம். அது ஏன் முக்கியம்? ரிஃப்ளெக்ஷனை ஃபாலோ பண்ணுபவர்கள் பயத்தை பாதியா ரெடியூஸ் பண்ணுவாங்க. நெக்ஸ்ட் டைம் அதே விஷயத்தை ஸ்பீடா ஹேண்டில் பண்ணுவாங்க. கான்ஃபிடன்ஸ் டபுள் ஆகும், ஐடென்டிட்டி ஷிஃப்ட் ஆகும். நான் வீக் இல்லை, நான் கேப்பபிள் அப்படின்னு பிரெயின் நம்ப ஆரம்பிக்கும். இதுதான் அடுத்த நிலை வளர்ச்சி. The lotus method, தாமரை முறை. தாமரை முறை, இதற்கு ஆழமான அர்த்தம் உண்டு. தாமரை 5 ஆன்மீக உண்மைகளை கற்பிக்கிறது. 1, சேறு உங்கள் எதிரி அல்ல. உங்க சேலஞ்ச் உங்களை கீழே இழுக்கல்ல, அதுவே உங்களை அப் லெவல் பண்றது. 2, எழுச்சி மெதுவாக நிகழ்கிறது. முன்னேற்றம் எப்போதுமே ஸ்லோ, ஆனா கன்சிஸ்டன்ட். 3, நீங்கள் உங்களுக்கு உண்மையாக இருக்கும்போது மட்டுமே நீங்கள் பூப்பீர்கள். அதாவது நீங்க உங்கள் ஸ்ட்ரெங்ஸை நம்பிக்கையோட பயன்படுத்துனீங்கன்னா நீங்க ஆட்டோமேட்டிக்கலி ரைஸ் ஆகுவீங்க. 4, அழகு தண்ணீருக்கு மேல நிகழ்கிறது. மேல வருபவர் தானே மலர்வார். நம் அசௌகரியத்தை விட்டு மேல வந்தால்தானே நம்ம சக்தி தெளிவாக தெரியும். 5, அழுத்தம் தூய்மையை உருவாக்குகிறது. கடினமான பணிகள் ஒழுக்கத்தை உருவாக்குகின்றன. ஒழுக்கம் தெளிவை உருவாக்குகிறது. தெளிவு வெற்றியை உருவாக்குகிறது. அதுதான் தாமரை மலருடைய பாடம். ஓகே. தாமரை பாதையின் ரகசியம், ஒரு நிஜ வாழ்க்கை மினி கதை. ஒரு பெண், பெயர் கவிதா. அவளுக்கு ஆன்லைன் கோர்ஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. அந்த கோர்ஸா அவளுக்கு ஆன்லைன் கோர்ஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு ரொம்ப ஆசை. லைஃப் கோச் ஆகணும் என்பது அவள் ட்ரீம். ஆனா அவ மைண்டு ஒவ்வொரு நாளும் சாக்குகள் உருவாக்கும். இப்போ டயர்டா இருக்கு, கிச்சன் க்ளீன் பண்ணணும், கிட்ஸ் ஹோம்ஒர்க் இருக்கு, இன்னைக்கு மூடு இல்லை, இது போல பல நூறு காரணங்கள் சொன்னாள் அவள். ஒரு நாள் அவளுக்கு புரிஞ்சது, அவள் ட்ரீமுக்கு மிகப்பெரிய வெளிப்புற தடைகள் இல்லை, அவள்தான் பல தடைகள் உண்டு செய்தாள் என்று. அவள் இறுதியில் லோட்டஸ் மெத்தட் ட்ரை செய்தாள். முதல் நாள், முதல் படி ஏறுங்க. கோர்ஸ் படிக்கணுமா? கோர்ஸுடைய முதல் பக்கத்தை ஓபன் பண்ணுங்க. 2 நிமிடம் மட்டும் அதை வாசிங்க. இப்போ நம்ம பிரெயின் சொல்லும், ஓகே இது கடினம் இல்ல அப்படின்னு. இரண்டாம் நாள், ஏற்றுக்கொள். படிக்க ஆரம்பிக்கும் போது கவிதா நர்வஸ் ஆனா. ஆனால் அவள் தனக்கு தானே புரிய வைத்துக் கொண்டாள், இது ஒரு சாதாரண அசௌகரியம், அவ்வளவுதான் என்று. மூன்றாவது நாள், வேலையை சிறியதாக ஆக்குங்கள். ஒரு முழு பாடம் இல்ல, சின்ன 5 நிமிட வீடியோ மட்டும் கேட்டு அதை மட்டுமே படிப்பேன் என்று முடிவெடுத்தாள் அவள். நான்காவது நாள், மனம் இல்லை என்றாலும் செயல்படுவேன். குழந்தைகள் பிஸியாக இருக்கிறார்கள், வீடு அலங்கோலமாக இருக்கிறது. இருப்பினும் 5 நிமிட வீடியோவை பார்த்தாள் அவள்.
ஏழாம் நாள் மனமாற்றம். அவள் நாளடைவில் இதை உணர்ந்தாள். நான் பலவீனமானவள் அல்ல, நான் நிலையாக இருக்கிறேன். 6 மாதங்களுக்கு பிறகு அவள் ஒரு சான்றளிக்கப்பட்ட பயிற்சியாளர் ஆனாள். கவிதா இங்கே நமக்கு ஒரு உண்மையை சொல்லிக் கொடுத்திருக்கிறாள். அது என்னவென்றால், நான் வலிமையாக இருந்ததால் வெற்றி பெறவில்லை, நான் விருப்பத்துடன் இருந்ததால் வெற்றி பெற்றேன். இதுதான் லோட்டஸ் மெத்தடோட உண்மையான சக்தி. ஓகே, இறுதியில் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது இதுதான். நீயே தாமரை, நீயே உன் சூரியன். வாழ்க்கையில் எந்த ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டும் சரியான மனநிலை, சரியான நேரம், சரியான சூழ்நிலை, இந்த மூன்றும் இருந்ததால் தான் நடக்கும் என்பதில்லை. எதனால் நடந்ததென்றால், அம்மனிதர் அவரது பயத்தை எதிர்கொண்டார், அவரது டிஸ்கம்ஃபர்ட்டை ஏற்றுக்கொண்டார், அவரது வேலையை சிறியதாக மாற்றினார், மூட் இல்லைனாலும் செய்யறதுக்கு துணிச்சல் காட்டினார், வேலை முடிச்சதும் அதை பற்றி சிந்தனை செய்தார். இவை மட்டும்தான். நீங்களும் இவ்வாறே செய்தால் போதும். நீங்க திறன் கொண்டவர்தான், நீங்க சக்தியுடன் பிறந்தவர்தான், நீங்க உங்கள் வரம்புகளை தாண்டி உயர பிறந்தவர்தான். லோட்டஸ் மெத்தட் ரொம்ப எளிது, ஆனா அசாதாரணமான ஒன்று. ஏன்னா அது உங்களை உங்கள் சோம்பேறி மனதை தோற்கடிக்க வைக்கும். தாமரை சகதியிலிருந்து வந்ததாலே அழகில்லையா? அதுவே அதன் அழகு. இப்போ இந்த நிமிடத்திலிருந்து நீங்க உங்க கடினமான பணி பட்டியல்ல ஒன்று எடுத்துக்கோங்க. அதை தொடவும், ஏற்றுக்கொள்ளவும், சிறியதாக உடைக்கவும், அதை செய்யவும், பின்பு சிந்திக்கவும். உங்களால முடியலன்னு யாரோ சொன்னதால நீங்க பலவீனமானவர் இல்ல. நீங்க எப்போதுமே திறன் கொண்டவர். நீங்க எப்போதுமே சக்தி வாய்ந்தர். உங்கள் திறனை தேர்வு செய்யவும், தாமரையைப் போல எழவும், உங்கள் சொந்த நேரத்தில் பூக்கவும். இன்னும் ஒரு சிந்தனையை தூண்டும் வீடியோவுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் சந்திப்போம். ஓகே.